Welcome to my channel. So இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னை ஜிபி ரோட்ல லொக்கேட் ஆகியிருக்க அல்கார் ஆக்சசரிஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட எல்லா விதமான கார் ஆக்சசரிஸுமே அவைலபிளாக இருக்கு. எல்லாமே லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு லோ வேரியன்ட் காரை எப்படி ஹை வேரியண்ட்டாக மாத்துறாங்கன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னென்ன ப்ரைஸ்ல கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ வணக்கம் மக்களே, நான் வந்து உஸ்மான் பேசுறேன். அல்கார்ஸ் அக்சசரிஸ். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா சென்னை ஜிபி ரோட்ல ஃபர்ஸ்ட் 25 இயர்ஸா வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. லொகேஷன் பாத்தீங்கன்னா சென்னையில மவுண்ட் ரோடு ஜிபி ரோட்ல இ ரெசிடென்சி அபார்ட்மெண்டோட கேட் நம்பர் 2க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல நம்ம வந்து நம்மளோட எக்ஸாக்ட் லொகேஷன் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கார் அக்சசரிஸ், அதாவது வந்து பேசிக்ல இருந்து ஹையர் எண்டா கன்வெர்ட் பண்ற வரைக்கும் எல்லா விதமான அக்சசரிஸும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆண்ட்ராய்டு சிஸ்டத்துல இருந்து sun film, speakers, seat covers, floor mat, இந்த மாதிரி வந்து எல்லாமே பேசிக்கா உங்களுக்கு வந்து ஒரு காருக்கு வந்து தேவையான ஒரு மினிமம் பொருள்ல இருந்து எல்லாமே வந்து எல்லா விதமான அக்சசரிஸுமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ள ஒன் பை ஒன்னா நம்மள்ட்ட என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், பார்க்கலாம் நம்ம. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம். நம்ம கிட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா விதமான பிராண்ட்ஸ்லயுமே வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மோக்கோ, பிளாக் பஸ்டர், அடிஷன் அப்படிங்கிறது வந்து which is our own brand, and Nakamichi, Onkyo, Pioneer, Sony, Casca அப்படிங்கிற பிராண்டு, இதெல்லாம் வந்து UK based brand. So Hyman, இந்த மாதிரி வந்து எல்லா விதமான பிராண்ட்லயுமே இருக்கு. ஸோ ஈச் எல்லா பிராண்ட்லயுமே வந்து பேசிக்ல இருந்து ஹையர் எண்ட் வரை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டீ போர்டு நண்பர்கள் வந்து அவங்க வந்து ரொம்ப பேசிக்கான இதில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து மியூசிக் அதோட அவுட்புட் வந்து நல்லா இதாக எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு ஒரு கஸ்டமருக்கும் ஒரு ஒரு சில பேர் வந்து 360 கேமரா போடுவாங்க, சில பேர் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக், இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு தேவையான மாதிரி எல்லா விதமான ரேஞ்சிலுமே நம்ம கிட்ட இருக்கு. சிஸ்டம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 3500 ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1 lakh வரை வந்து நம்மள்ட்ட நிறைய வெரைட்டிஸ், நிறைய ரேஞ்சஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஹெட்லைட்ஸ். ஸோ ஹெட்லைட்ஸ் வந்து எல்லா பிராண்ட்லயுமே இருக்கு. மோக்கோ, அடிஷன், my TVS, அசூம், மெயினா வந்து நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரி ஹையர் அண்ட் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மோக்கோல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான வாட்ஸ்லயுமே வரும் நம்மள்ட்ட. இப்போ வந்து 200 watts, 170 watts, 240 watts. So இந்த மாதிரி வந்து ஈச் ஒரு ஒரு பிராண்ட்லயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 156 வாட்ஸ் ஒரு இது வந்து நான் சொல்றது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் ஒரே பிராண்ட்லயே இத்தனை வெரைட்டிஸ் வந்து 156, 170, 200 அண்ட் பார்த்தீங்கன்னா 240. ஸோ இந்த வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பிராண்ட்லயுமே இதே மாதிரி தான் வந்து ஈச் பிராண்ட் அவங்களுக்கு வந்து அடிஷன் ஆகட்டும், மைடிவிஎஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு பிராண்ட் அசூம் ஆகட்டும், எல்லா பிராண்ட்லயுமே வந்து பேசிக்ல இருந்து ஹையர் எண்ட் வரையும் இருக்கும். ஒரு எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் தகுந்த மாதிரி தான் நம்ம கிட்ட வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து மக்களுக்குமே வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து நீடு வந்து கம்மியா இருக்கும், ஒருத்தவங்க வந்து நீடு வந்து அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தகுந்த மாதிரி நம்ம மெயினா வந்து லைட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 800 ருபீஸ் பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கு. அப் டு வந்து நம்ம கிட்ட வந்து 10,000 வரையும் இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி பிராண்டடான ஐட்டம்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா 1+1 ஆஃபர்ல பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வர்ற நிறைய வண்டிகள்ல வந்து ஹை பீம் லோ பீம் வந்து ரெண்டுமே வந்து தேவைப்படும். இப்போ வந்து ஹை பீம் இப்போ ஒரு 7,000 8,000 10,000 பட்ஜெட்ல ஒரு பல்ப் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ஹை பீம்க்கு ஒரு பல்பும் லோ பீம்க்கு ஒரு செட் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து நம்ம அந்த மாதிரி மக்கள் வந்து டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்குறோம். இப்போ மோக்கோல வந்து இந்த பர்டிகுலர் சீரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல்பு ஒரு செட்டு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு செட்டு ஃப்ரீ. இப்போ சில வண்டியில வந்து ஒரு செட்டு மட்டும்தான் தேவைப்படும். இப்போ அவங்களுக்கு என்னன்னா எம்ஆர்பில இருந்து 50% டிஸ்கவுண்ட். இப்போ ஈதர் ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு வந்து எம்ஆர்பில இருந்து 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறதோ அல்லது வந்து 1+1 ஆஃபர் கொடுக்குறதோ வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம கிட்ட வந்து அடிஷன் இருக்குது. ஸோ எல்லா பிராண்ட்லயுமே இது வந்து நம்மளோட ஓன் பிராண்ட். நம்ம இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா 1+1 ஆஃபர் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட அசூம் பிராண்ட்ஸ் இருக்கு. அசூம் பிராண்ட் இதுலயுமே அதே மாதிரி தான் 110, 130 watts, 150 watts, 180 watts இந்த மாதிரி வந்து நிறையா இருக்கு. ஸோ ஒரு ஒரு எல்லா வண்டிக்குமே எல்லா விதமான பல்பு, அதாவது ஹெட் லைட்டிங் ஆப்ஷன்ஸ் வந்து ஹெட்லைட் மட்டும் கிடையாது, அது வந்து ஆக்சிலரி லைட்டாக இருக்கட்டும், ஃபாக் லைட்டாக இருக்கட்டும், ப்ரொஜெக்டர், லேசர், பை எல்இடி, இந்த மாதிரி வந்து எல்லா கைண்ட் ஆஃப் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சன் ஃபிலிம்ஸ். நம்ம ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா சன் ஃபிலிம்ஸ் வந்து பேசிக் ரேஞ்சில இருந்து ஹையர் எண்ட் வரை இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதுல வந்து எல்லா விதமான பிராண்ட்ஸ் இருக்கு. நம்மகிட்ட வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து NFS brand. இது வந்து ஒரு ரஷ்யன் கண்ட்ரி பேஸ் வந்து ஃபிலிம். இது வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதாவது வந்து இதுல வந்து ஹீட் ரிஜெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 86%. இது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 86% ஃபிலிம் வரும். ஐ மீன் ஹீட் ரிஜெக்ஷன் வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு பிராண்ட்லயுமே வந்து நம்ம வந்து ஹீட் ரிஜெக்ஷன் கஸ்டமர்ஸ்க்கு காட்டி அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி தேவைப்படுது அப்படிங்கறத வந்து நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கேர்வேர் brand, 3M brand, solar link, Blaupunkt. So இதெல்லாம் வந்து வெல் நோன் பிராண்ட். நீங்க வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து எல்லாத்துலயுமே இருக்கும். இது வந்து நம்ம கிட்ட நம்மளுக்கு அவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பிரைஸ். ஸோ வந்து நீங்க மற்ற இடங்கள்ல போய் நீங்க கேட்கறதுக்கும் நம்மள்ட்ட இருக்கிறதுக்கும் வந்து பிரைஸ் வந்து உங்களுக்கு நிறைய டிராஸ்டிக்காவே டிஃபரன்ஸ் இருக்கும். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா ஃபிலிமுமே வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஹீட் ரிஜெக்ஷன் வந்து செக் பண்ணி காட்டி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட வந்து மிஷின் இருக்கு.
அப்கோர்ஸ் வந்து இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் நம்ம ஒரு ஃபிலிம் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஃபிலிம்ல வந்து என்ன பர்சன்டேஜ் வந்து விசிபிலிட்டி, அதில் எத்தனை பர்சன்ட் வந்து ஒரு யூவி ரிஜெக்ஷன் வருது, எத்தனை பர்சன்ட் வந்து ஹீட் ரிஜெக்ஷன் வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி வந்து இப்போ வந்து 100% இருக்கு. யூவி ரிஜெக்ஷன், ஐஆர் ரிஜெக்ஷன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவில் காட்டுது இல்லையா? இப்போ இந்த ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டும் விசிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 33%, யூவி ரிஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா 79%, IR rejection which means heat rejection அது வந்து பார்த்தீங்கன்னா 33%. இது வந்து ஒரு ஆவரேஜான ஃபிலிம். இது வந்து இதுலயே கொஞ்சம் குவாலிட்டியா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மள்ட்ட வந்து 3Mல வந்து சிஆர் சீரிஸ் வரை இருக்கு. இந்த ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா 3Mோட சிஆர் சீரிஸ். இதுல ஹீட் ரிஜெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் ரிஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 95% வந்து ஹீட் ரிஜெக்ஷன் காட்டுது, 99.3% வந்து யூவி ரிஜெக்ஷன், விசிபிலிட்டி வந்து 70%, 74%. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி வந்து நம்மளோட எல்லா ஃபிலிமுமே வந்து நம்ம செக் பண்ணி காட்டியே கொடுத்துடலாம். இதில் இந்த வீடியோவில் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இந்த பர்டிகுலர் பிராண்டு, இந்த 7595 HD அப்படிங்கிற பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் வந்து 3M CRல கூட இல்லாத அளவுக்கு ஹீட் ரிஜெக்ஷன் வந்து இதுல இருக்குது. இதுல எத்தனை பர்சன்ட் அப்படிங்கறத வந்து நீங்களே பாருங்க. உங்களுக்கு நான் வந்து பிரிச்சு நான் காட்டுறேன். இதான் வந்து ஃபிலிமோட ஷேடு. இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம கொடுக்குறது. எல்லா கஸ்டமருக்கும் வந்து ட்ராவல் பண்ணும்போது ஃப்ரண்ட்ல இருந்தா வந்து மெயினாக வந்து heat rejection, I mean heat வந்து உள்ள வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ஃபிலிம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹீட் ரிஜெக்ஷன் விசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 72%, யூவி ரிஜெக்ஷன் வந்து 98, ஹீட் ரிஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100%, 99.8%. இப்படி ப்ரிசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 99.78 அப்படிங்கிறது வந்து இந்த பர்சன்ட் வரும். ஸோ இந்த அளவுக்கு ஹீட் ரிஜெக்ஷன் உள்ள ஃபிலிம் வந்து கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் வந்து வேற யாராவது இதுவரை கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் கொஸ்டின் மார்க் தான். So for the first time நம்ம வந்து we are introducing this kind of film அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாம இந்த அளவுக்கு நம்மள்ட்ட வந்து ஹையர் குவாலிட்டி இருக்கு. நம்மள்ட்ட எல்லா விதமான ரேஞ்சில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிலிம் வந்து எல்லா வெஹிக்கிள்ஸ்க்குமே வந்து டைமிங், அதாவது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1-1.5 ஹவருக்குள்ள நம்ம வந்து பக்காவாக வந்து வேலையை முடிச்சு கொடுத்துருவோம். சர்வீஸ்மே நல்லா இருக்கும். ஸ்பீக்கருக்கான ஆஃபர்ஸ் இது வந்து ஒன்லி ஹையர் அண்ட் ஸ்பீக்கர்ஸ்ல வந்து நம்ம வந்து இந்த ஆஃபர் கொடுக்குறோம். என்ன ஆஃபர்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கோஆக்சல் ஒரு காம்போனன்ட் ஸ்பீக்கர் வாங்குனீங்க அப்படின்னா, அதாவது காம்போனன்ட் ஸ்பீக்கர் அப்படிங்கிறது 2 ஸ்பீக்கர், 2 ட்வீட்டர், 2 கிராஸ் ஓவர் இந்த மாதிரி ஒரு செட்டப்ல வரும். இந்த ஸ்பீக்கர் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு கோஆக்சல் ஸ்பீக்கர் வந்து ஃப்ரீ. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து காம்போனன்ட் போடுவாங்க, பேக்ல வந்து கோஆக்சல் போடுவாங்க. ஸோ ஒரு ஒரு கஸ்டமருக்கும் ஒரு ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும். நம்ம எல்லா விதமான கஸ்டமர்ஸ்க்கும் எல்லா விதமான பிராண்ட்லயுமே நம்ம இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப செலக்டிவான பீரியடுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ வந்து 1 மந்த், அதாவது ஏப்ரல் 1 மந்த் ஃபுல்லா இந்த ஆஃபர் வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ண போறோம். ஓகேங்களா? இது எல்லா பிராண்ட்லயுமே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹர்ட்ஸ் ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ வந்து நம்ம கம்மியான பிராண்டெல்லாம் நம்ம எதுவுமே கொடுக்கல. எல்லாமே வந்து பிராண்டடான ஐட்டம்ஸ். JBL நீங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஹர்ட்ஸ், ஃபோக்கல்ல வந்து 3 சீரீஸ் இருக்கு. ஆடிட்டர், ஆக்சஸ், எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு 3 சீரீஸ். இந்த 3 சீரீஸ்க்குமே வந்து இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிள் இருக்கு. அண்ட் then பாத்தீங்கன்னா மோரல் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா அகைன் நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பர்ட் ஸ்பீக்கர்ஸ், ஆக்சஸ் ஸ்பீக்கர்ஸ். இது வந்து இன்ஃபினிட்டில வந்து ரெஃபரன்ஸ் சீரீஸ். ஓகேங்களா? இது வந்து எல்லா சீரீஸ்க்குமே இந்த இது இருக்கு. இன்னும் வந்து நம்ம வந்து வீடியோல ரொம்ப கம்மியா தான் காட்டிருக்கோம். இது இல்லாம JL audio இருக்குது, உங்களுக்கு போல்க் ஆடியோ இருக்கு, இந்த மாதிரி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. எல்லா விதமான ஹையர் அண்ட் பிராண்ட்ஸ்லயுமே இந்த ஆஃபர் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 1 மந்த்துக்கு ஆஃபரை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ். நம்ம கிட்ட வந்து ஸ்பீக்கர்ஸ் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 500 பட்ஜெட்ல இருந்து இருக்குது. நிறைய ரேஞ்சஸ் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எல்லா விதமான பிராண்டுமே இருக்கு. சோனி, JBL, Pioneer இந்த மாதிரி ஒரு பேசிக் ரேஞ்சில் இருந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கல், மோரல், ஹெர்ட்ஸ் அந்த மாதிரி வந்து எல்லா விதமான ஹையர் அண்ட் பிராண்ட்ஸுமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் நம்ம கிட்ட வந்து JL, போல்காடியோ, ஆரா, நாகாமிச்சிலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஜாப்பனீஸ் பிராண்டு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் அவுட்புட் வந்து எக்ஸலண்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் my favourite பிராண்டுன்னு சொல்லலாம் ஃபோக்கல். ஃபோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா 2-3 வேரியன்ஸ் இருக்கு. 3 வேரியன்ஸ்லயுமே வந்து ஈச் வந்து 2 வே 3 வே அந்த மாதிரி வந்து செட்டப்லயும் வரும் நம்மளுக்கு வந்து. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மோரல் ஸ்பீக்கர்ஸ். மோரல்ல வந்து நம்ம கிட்ட வந்து எல்லா விதமான சீரீஸுமே இருக்கு. அண்ட் then பாத்தீங்க அப்படிங்கன்னா நம்ம கிட்ட வந்து சோனி அண்ட் JL audio இந்த மாதிரி வந்து எல்லா விதமான ஸ்பீக்கர்ஸுமே இருக்கு. அவுராலாம் பாத்தீங்கன்னா வந்து ரஷ்யன் பிராண்டு. அவர் அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா basic variant, higher end variant அந்த மாதிரி வந்து எல்லா விதமான ஸ்பீக்கர்ஸுமே இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்ஃபினிட்டில வந்துட்டு நிறைய ரேஞ்சஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஆல்ஃபா, ப்ரெமஸ் அண்ட் ரெஃபரன்ஸ், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கப்பா, அந்த மாதிரி வந்து ஒரு 4 சீரீஸ் இருக்கு. ஸோ ஈச் ஒரு ஒரு பிராண்ட்லயுமே நீங்க வந்து என்ன பிராண்ட் எடுத்தாலுமே வந்து அதுல வந்து நிறைய வந்து வேரியன்ஸ் அப்படிங்கறது வந்து எல்லா வேரியன்ஸ்லயுமே வந்து நம்மள்ட்ட வந்து ஸ்டாக் வந்து எப்பவுமே வந்து ரெடியாவே இருக்கு.
இல்லை சில பேர் வந்து நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பேர் வேற வேற இடங்கள்ல இருந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்பாங்க. இப்போ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கொரியரும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகைன் நான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து சொன்ன மாதிரி தான், நம்மள்ட்ட வந்து பேசிக்ல இருந்து டாப் மாடல்ல வரை உங்களுக்கு இந்த எல்லா விதமான ஆக்சசரிஸுமே இருக்கு. Electronic gadgets, accessories, systems, speakers and then damping, sun film, so இந்த மாதிரி வந்து எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே இருக்கு. நீங்க உங்களுக்கு வந்து உங்க வண்டிக்கு தேவைப்பட்ட எந்த பொருளா வேணாலும் இருக்கலாம். நீங்க வந்து தாராளமா வந்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பர் கால் பண்ணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து GB road, mount road GB ரோட்ல எக்ஸ்பிரஸ் அவென்யூ பக்கத்துல இ ரெசிடென்சி அப்பார்ட்மெண்ட் கேட் நம்பர் 2க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் தான் நம்ம வந்து நம்மளோட கடை வந்து பிளேஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன வேணாலும் நீங்க வந்து தாராளமா வந்து நீங்க நம்ம ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம், அல்லது வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து எங்க நம்ம டீம் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான டீட்டெயில்ஸும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. So thanks.